வணக்கம். பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தொடர்ந்து அவதூறு கருத்து பரப்பி வருபவர்கள் மீது காவல்துறையினரிடம் அனைத்து இடங்களிலும் பல அமைப்புகள், நாடார் அமைப்புகள், பெருந்தலைவர் காமராஜரின் தொண்டர்கள் என நிறைய பேர் வந்து புகார் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக பேசும் எவர் மீதும் இதுவரை எந்த ஒரு தனிநபர் மீதும் பேசக்கூடிய அந்த கயவர்கள் மீது காவல்துறை இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதாவது இன்னைக்கு வந்து தமிழ இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு தான் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. அப்போ அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட இருக்கக்கூடிய காவல்துறை ஏன் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி யாராவது வந்து ஒரு தவறான கருத்தையோ ஒரு அவதூறையோ பரப்புனாங்கன்னா கைது செய்ய மாட்டாங்கன்னு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதாவது வந்து நேற்று முக்தார்ன்றவன் இந்த லேகியம் வித்துக்கிட்டு இருப்பான். இந்த பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த டிவிலாம் பார்த்தீங்கன்னா இந்த லேகியம் வித்துக்கிட்டு இருந்தான். இந்த பரதேசி நாய் பேசியிருக்கான், பெருந்தலைவர் காமராஜர் வந்து அணை கட்டியிருக்காரு, அதெல்லாம் ஊழல் நடந்திருக்கு. அதாவது அவர் கெட்டின அலைகளில் ஊழல் நடந்திருந்த நாயை இன்னைக்கு அவ்வளோ அணையும் உடஞ்சி தமிழ்நாடே வெள்ளக்காடா மாதிரி இருக்கும். அதாவது போன வருஷம் கட்டின அணையெல்லாம் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுல கட்டின அணையெல்லாம் உடஞ்சிச்சு. அதெல்லாம் பற்றி பேசுகிறான் நாயை. பெருந்தலைவர் காமராஜர் கட்டின அணையில ஊழல் நடந்திருக்குன்னு பேசுறியே, இன்னைக்கு அவர் கட்டின எந்த அணை உடஞ்சிருக்கு, எந்த அணையில விரிசல் விட்டுருக்கு, எந்த அணையை வந்து மறுசீரமைப்பு பண்ணியிருக்கீங்க? ஆ பெருந்தலைவர் பற்றி பேசுறதுக்கு தகுதி இல்லாத இது போன்ற நாய்களின் பேச்சை காவல்துறை தண்டிக்காமல் அவர்களை விட்டு வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது நாளைக்கு தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை மிகப்பெரிய கேள்விக்குள்ளாகும். ஏன்னா நாங்கள் காவல்துறை மீது நம்பிக்கை வச்சு மீண்டும் மீண்டும் காவல்துறையில் புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் காவல்துறை இது போன்ற லேகிய வியாபாரிகள் மீதும் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி அவதூறாக பேசுவோர் மீதும் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்குன்னா சமுதாய இளைஞர்களை நாளைக்கு அவர்கள் ஒரு தவறான வழிக்கு போயிட்டாங்கன்னா அதற்கு முதல் காரணமாக இந்த காவல்துறை தான் இருக்கும். ஆமாம், நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், நாளைக்கு வந்து நாங்கள் காவல்துறை மேலே புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், காவல்துறை புகாருக்கு நடவடிக்கையே எடுக்க மாட்டேங்குது. அந்த இளைஞர் வந்து ஒரு தவறான வழிக்கு போயிட்டு நாளைக்கு போய் அவனை அடிச்சிட்டான் இல்லை ஏதோ ஒன்று பண்ணிட்டான்னா அதற்கு முதல் காரணம் தமிழக காவல்துறையாக மட்டுமே தான் இருக்கும். ஏன்னா வந்து காவல்துறை பெருந்தலைவர் காம ஒன்றுமே இல்லை, ரெண்டு மாதம் முன்னாடி அகில இந்திய நாடார் மகாஜன சபையின் சார்பாக இந்த கரண்ட் கார்டுன்னு சொல்லி ஒரு பரதேசி ஒரு விஷயம் போட்டிருந்தோம். ஆவடி காண ஆணையரகத்தில் போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து வந்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு புகாரும் எடுக்கல. அப்போ காவல்துறையின் மீது நம்பிக்கை வைத்து புகார் கொடுக்கும் எங்களுக்கெல்லாம் என்ன எந்த மாதிரி மதிப்பு மரியாதை கொடுக்குறது இந்த காவல்துறை? இவர்களை போன்றவரை உடனடியாக கைது செய்து தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தையும் திரட்டி இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இந்த காணொலி வாயிலாக தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.